இங்க ஒருத்தன் ஒரு நபருடைய ஃபேஸ்லயே ஓங்கி ஒரு குத்து குத்துறான். பார்த்தா அவனுடைய கை அப்படியே ரப்பருக்குள்ள போற மாதிரி அவருடைய ஃபேஸ்க்குள்ளேயே போயிடுது. ஏன்னா அவருடைய உடம்பு முழுக்க ரப்பர் மாதிரியே தான் இருக்கும். அதுக்கப்புறம் எதிரிங்க அவரை ஒரு உயரமான பில்டிங்ல அப்படியே தலைக்கீழ தொங்க விட்டு மிரட்டுறானுங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தா அவருடைய கால் அப்படியே ரப்பர் மாதிரி நீளமா நீண்டு அவ்வளவு உயரத்திலிருந்து தரையிலேயே சேஃபா வந்து லேண்ட் ஆயிடுறாரு. அதனால இவரை ஒரு லேபுக்கு கூட்டிட்டு போய் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த லேபுக்கு வந்த ஒரு பொண்ணு அவருடைய கால் வெளியில வரையும் ரப்பர் மாதிரி நீண்டு கிடக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா பயந்து போயிடுறா. இப்போ ஒரு சயின்டிஸ்ட் பிளட் சாம்பிள் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவருடைய கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. பார்த்தா அவருடைய கையும் ரப்பர் மாதிரி அப்படியே அவங்க கூடவே வந்துருது. அதை பார்த்து பயந்து போய் தெரியாத்தனமா அவங்க பக்கத்துல இருந்த ஒரு பவுடர் டப்பாவை பிரஸ் பண்ணிடுறாங்க. அதுல இருந்த பவுடர் அப்படியே அந்த நபருடைய ஃபேஸ்ல போய் பட்டுருது. அதனால அந்த நபருக்கு தும்மல் வருது. தும்முன உடனே பார்த்தா அவருடைய ஃபேஸ் அப்படியே கொலாப்ஸ் ஆகி பார்க்கவே ரொம்ப கொடூரமா ஆயிடுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபேஸ் இப்போ பழைய நிலைமைக்கு வந்துருது. ஆனா கை கால் மட்டும் இன்னும் ரப்பர் மாதிரி அப்படியே நீண்டு தான் கிடக்குது. அப்ப அங்க இருக்கிற ஒரு சயின்டிஸ்ட் அதுக்கு மருந்தா ஒரு லிக்விட் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை அவர் வாங்கி குடிச்ச உடனே பார்த்தா அவர் கை